ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்நாட்களிலே நாம் ஆராதிக்கிற தேவன் யார் என்றும் அவரை குறித்து உண்டாயிருக்கிறதான அவிசுவாசம் நீங்கத்தக்கதாகவும் அவரை பற்றும் விசுவாசம் உண்டாகும்படியாகவும் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே, இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று இந்த வார்த்தையை தியானிக்கின்ற இந்த வேளையிலே தேவன் தாமே நாம் யாவருக்கும் உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய முதலாவது கட்டளை, கற்பனைகளெல்லாம் பிரதான கற்பனை என்னவென்றால், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று மார்க் 12ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து அதை உறுதிப்படுத்தினார். ஆனால் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்கள் மத்தியில் மூன்று கடவுள்கள், திரித்துவம், திரியேகம் என்கிறதான ஒரு போதனை அது மிகவும் உண்மை என்றும் அதுதான் சத்தியம் என்றும் வேதத்தில் எங்கும் சொல்லப்படாத அந்த காரியங்கள் இன்றைக்கு எல்லா ஆராதனைகளும் பொதுவாக ஆராதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு உதாரணமாக சொல்லுகிற வசனம் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இங்கே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லாமல் பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்குது. இப்போ பிதா யார், வார்த்தை யார், பரிசுத்த ஆவி யார்? இங்கே வார்த்தையை குமாரன் என்று சொல்லி அவர்கள் விளக்கம் சொல்லி மூன்று கடவுள் வழிபாடுகளுக்கு அவர்கள் விளக்கம் கூறலாம். ஆனால் இங்கே பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது பிதா யார்? பிதா என்றால் என்ன அர்த்தம்? பிதா என்றால் தகப்பன் அல்லது அப்பா என்ற அர்த்தம். அப்படியானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த பிதா யார்? வேதத்தில் அநேக பிதாக்கள் உண்டு, அநேக பிதா உண்டு. தேவனும் பிதாவா இருக்கிறார். ஏனென்றால் யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் இவ்விதமாய் பார்க்கிறோம். தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அதே வேளையில் ஆவியாயிருக்கிற தேவன் அவர் மனிதனை சிருஷ்டித்த பொழுது அந்த மனிதனுக்கு அவர் தகப்பனானார். மனிதனை அவர் உண்டாக்கின பொழுது அந்த மனிதனுக்கு அவர் தகப்பனானார். தேவன் என்னவா இருக்கிறார்? ஆவியா இருக்கிறார். அவர் எப்பொழுது தகப்பனுடைய ஸ்தானத்தை பெறுகிறார்? ஒன்றை சிருஷ்டிக்கும் பொழுது அந்த சிருஷ்டிப்புக்கு அவர் பிதாவாக மாறுகிறார். ஒன்றை உண்டாக்கும் பொழுது அந்த உண்டாக்கப்பட்டதற்கு அவர் தகப்பனாக, பிதாவாக அவர் பதவியேற்கிறார். அப்படியானால் தேவன் என்னவா இருக்கிறார்? ஆவியா இருக்கிறார். தேவன் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே அவருடைய ஆவி பரிசுத்த ஆவி. அப்படியானால் இங்கே பார்க்கிறோம், பரலோகத்தில் சாட்சியிடுகிறவர்கள் மூவர்: பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி. தேவன் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அப்படியானால் இப்போ ஆவியா இருக்கிற தேவன் அவரே ஒன்றை சிருஷ்டிக்கும் பொழுது, அவர் ஆதாமை உண்டாக்கின பொழுது ஆதாமுக்கு அவர் தகப்பனாகிறார். அதே ஆவியா இருக்கிற தேவன் இப்பொழுது தகப்பன் ஸ்தானத்தை பெறுகிறார். மனிதர்கள் ஒரு வாலிபன் திருமணமாகி அந்த வாலிபனுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அவன் தகப்பனுடைய ஸ்தானத்தை பெறுகிறான். அந்த மனிதன் மாறவில்லை, மாறாக ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு அவன் தகப்பனாக மாறுகிறான். அப்படி போல ஆவியா இருக்கிற தேவன் அவர் மனிதனை உண்டாக்கின பொழுது, படைப்புகளெல்லாம் சிருஷ்டித்த பொழுது அந்த சிருஷ்டிப்புக்கெல்லாம் அவர் பிதாவாக இருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், மூன்று காரியங்களில், மூவர் என்கிற காரியங்களில் ஆவியா இருக்கிற தேவன் தான் பிதா என்கிற ஸ்தானத்தை பெறுகிறார். எப்பொழுது? அவர் ஒன்றை சிருஷ்டிக்கும் பொழுது. ஆதாம் தேவனால் உண்டாக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாமுடைய தகப்பன் யார் என்று சொன்னால் அவர் தேவன். அப்பொழுது பிதா யார் என்று பார்க்கிறோம்? ஆவியா இருக்கிற தேவனே அவர் மனிதனை சிருஷ்டித்த பொழுது அவர் தகப்பன் என்கிற ஸ்தானத்துக்கு வருகிறார். இப்போ நடுவாக இருக்கிற ஒரு காரியம், அப்போ ஆவியானவரும் பிதாவும் ஒன்று. ஆவியானவர் தான் அவர் மனிதனை அல்லது படைப்புகளை எல்லாம் சிருஷ்டித்த பொழுது அவர் அந்த சிருஷ்டிப்புக்கெல்லாம் அவர் பிதாவாக இருக்கிறார். இன்றைக்கு ஜனங்கள் அறிந்துள்ளபடி, கிறிஸ்தவ மார்க்கம் அறிந்துள்ளபடி, தேவன் மூன்று நபர் அல்ல, அவர் மூன்று நிலையும் அல்ல, மாறாக ஒரே தேவன். அவர் தம்மை வெளிப்படுத்தின விதங்களை நாம் அறிந்து கொள்ளும்படியாக இந்த நாளில் கூட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இங்கே பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. பரிசுத்த ஆவியா, தேவன் ஆவியா இருக்கிற தேவன் தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். அவர் ஒன்றை சிருஷ்டிக்கும் பொழுது அந்த சிருஷ்டிப்புக்கு அவர் பிதாவாக மாறுகிறார். அப்படி என்றால் மாறுவது என்றால் மாறுகிறார் என்ற அர்த்தம் அல்ல, அந்த ஸ்தானத்தை அவர் ஏற்கிறார். இப்போ ஆவியாய் இருக்கிற தேவன் தான் ஒன்றை சிருஷ்டித்த போது அவர் என்னவென்று அழைக்கப்படுகிறார்? அந்த சிருஷ்டிப்பு அவரை பார்த்து என் பிதாவே என்று அழைக்கிறது. இங்கே இன்னொன்று இருப்பது என்னன்னா வார்த்தை. நாம் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. யோவான் 1:14 வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமாகி. எந்த வார்த்தை? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி. அப்படியானால் யோவான் 6ஆம் அதிகாரம் 53ஆம் வசனத்திலே நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு இவ்விதமாய் சொல்லுகிறார். யோவான் 6ஆம் அதிகாரம் 63வது வசனம், ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது, நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லி, மரியாள் மேல் பரிசுத்த ஆவி உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் குழந்தை பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லப்பட்டது. ஆனால் யோவான் 1:14 வாசிக்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி. தேவன் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் வார்த்தையா இருக்கிறார் என்று. அப்படியானால் காணக்கூடாத தேவன், ஆவியா இருக்கிற தேவன் காணக்கூடியவராக மனுகுலத்தின் பாவங்களுக்காக அவர்தாமே எபிரேயர் 2:14 படியே பிள்ளைகள் மாம்சத்தின் ரத்தத்தை உடையவர்களாக இருக்க அவரும் யார்? பிள்ளைகளை உண்டாக்கின பிதா, பிள்ளைகளை உண்டாக்கின அந்த ஆவியா இருக்கிற தேவனும் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார் என்று எபிரேயர் 2:14 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதலால் கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட அறியாமலும் உணராமலும் இருக்கிறதான இன்றைக்கு ஒரே தேவனை மூன்று தேவர்கள் என்றும் அல்லது திரியேகம் என்றும் திரித்துவம் என்றும் அந்த ஒன்றான மெய் தேவனை அறியாதபடிக்கு, அவர் நாமத்தை தரித்து கொள்ளாதபடிக்கு இந்த மூன்று நிலைகளிலே மூன்று ஸ்தானங்கள் அவர் இருக்கிறார் என்று சொல்லியும் ஆராதித்து கொண்டு இந்த நாட்களிலே நீங்கள் தேவனை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆவியாயிருக்கிற தேவன் அவர் நேற்றும் இன்று என்றும் மாறாதவர். அவர்தாமே மனிதனை சிருஷ்டித்த பொழுது அவர் அந்த மனிதனுக்கு அவர் தகப்பன் ஆனார். அந்த தகப்பனே பிள்ளைகள் பாவத்தில் விழுந்தபோது அவர்களை மீட்டெடுப்பதற்கு அவரிடத்தில் மாம்சமும் இரத்தமும் இல்லாமல் இருந்தது. ஆதலால் அவரே தம்முடைய வார்த்தையை மாம்சமாக்கி அந்த மாம்சத்துக்குள்ளாக தேவன் தம்மை மறைத்து கொண்டு இந்த பூமியிலே வந்து உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கும்படிக்கு அவர் வெளிப்பட்டார். இதுதான் தேவ பக்திக்குரிய மிகப்பெரிய ரகசியம். 1 தீமோத்தேயு 3:16 இவ்விதமாய் வாசிக்கிறோம். அன்றைய தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மையுள்ளது என்று சொல்லி தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். யாருக்காக? நம்மை மீட்பதற்காக. ஆதலால் ஏன் இந்த காரியத்தை நாம் இன்று அறிய வேண்டும்? ஏனென்றால் தேவன் பாவ மன்னிப்புக்கென்று கொடுக்கப்பட்ட ஒரு நாமம் உண்டு. அவர் பூமியிலே மனிதனாக வந்த பொழுது மனுகுலத்தை மீட்பதற்காக, ரட்சிப்பதற்காக, பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக அவர் ஒரு நாமத்தை உடையவராக வந்தார், இயேசு. இந்த இயேசு என்கிற நாமத்தை சொல்லக்கூடாதபடி இன்றைக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி அவர்கள் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளக்கூடாதபடிக்கும், பிதா என்றால் அது அப்பா என்று அர்த்தம், குமாரன் என்றால் மகன் என்று அர்த்தம், பரிசுத்த ஆவி என்றால் பரிசுத்தமானவருக்குள் இருந்த ஆவி என்று அர்த்தம். அப்படியானால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி இன்றைக்கு திருமண காரியங்கள், வீடு பிரதிஷ்டை, எந்த காரியங்களை செய்தாலும் அதையெல்லாம் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவினாலே வாழ்த்துகிறார்கள். அந்த நாமத்தினாலே அவர்கள் ஞானஸ்நானமும் கொடுக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 28:18-19 சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே. இப்போ பிதாவின் நாமம் என்னவென்று அறிய வேண்டும், குமாரன் யார் என்று அறிய வேண்டும், பரிசுத்த ஆவியின் யார் என்று அறிந்து அந்த நாமத்திலே. அதை தான் அறிந்தவர்கள் அப்போஸ்தலர்கள் புறப்பட்டு போய் அப்போஸ்தலர் 2:38 அவர்கள் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். எதற்காக? பாவ மன்னிப்புக்கென்று. பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசு என்கிற நாமம் இல்லாவிட்டால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படாது. இயேசு என்ற நாமத்தை உச்சரிக்காவிட்டால் பாவ மன்னிப்பு கிடையாது. ஏனென்றால் அப்போஸ்தலர் 4:12 சொல்லப்பட்டிருக்கிறது, அவராலே அன்றி வேறு ஒருவரால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழே மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளிடப்படவும் இல்லை என்று சொல்லி, அதில் அந்த ராத்திரி வேளையிலே உங்களுடைய ஜீவியத்தை சற்று நிதானித்து பார்த்து, இந்த அற்புதமான வேளையிலே, இந்த வார்த்தை உங்களை சந்திக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் நிதானித்து பார்த்து, பிதா யார், குமாரன் யார், பரிசுத்த ஆவி, மூன்று நபர்கள் அல்ல. ஆவியாய் இருக்கிற தேவன் மனிதனை சிருஷ்டித்த பொழுது பிதாவாக அந்த மனிதனுக்கு அவர் பிதாவானார். அதே பிதா மனிதன் பாவத்தில் விழுந்த பொழுது மனிதனை மீட்கும்படியாக அவரிடத்தில் மாம்சம் இரத்தமும் இல்லாதபடியினாலே அவர் மாம்சத்தை அவர் தமது வார்த்தையை மாம்சமும் இரத்தமுமாய் மாற்றி மனுகுலத்தை மீட்கும்படி வந்தார். ஆதலால் அந்த ஒரே தேவனுடைய நாமம் பழைய ஏற்பாடிலே கர்த்தர் என்று வெளிப்படுத்தினவர். இஸ்ரவேலே கேள், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்பட்ட தேவன் அவர்தாமே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மாம்சத்தில் வெளிப்பட்டு இயேசு என்று அவர் மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவன். பெந்தகோஸ்தே நாள் என்று அவர் தாமே பரிசுத்த ஆவியாக மீண்டும் பூமியில வந்து இன்றைக்கு நம்ம எல்லோரையும் வழிநடத்துகிற மகத்தான ஆவியானவராக நம்மோடு இருக்கிறார். அவருடைய நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதில் என் பிரியமான சகோதரனே சகோதரியே, பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்பது நாமம் அல்ல. அந்த நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்நானம் என்று எபேசியர் 4ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறபடியே அந்த ஒரே ஞானஸ்நானம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். ஆதலால் இந்நாளிலும் கூட கர்த்தரை அறிந்து கொள்ளும்படியாக உங்கள் இருதயங்களிலே மேலும் தேவனை அறிவதற்கு ஒன்றான மெய் தேவனை ஆராதிக்கிற சபையை தேடி நாடி ஓடுங்கள். அங்கே நீங்கள் சென்று தேவனை அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்நாள் வரை நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று அப்போஸ்தலர் 2:38 பாவ மன்னிப்புக்கென்று ஒவ்வொருவரும் நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் பெறாமல் இருப்பீர்களானால் இந்த நாளிலே உங்களை ஒப்பு கொடுத்து அந்த நல்ல நாமத்தை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தர் அப்பொழுது உங்களை பரிசுத்த ஆவியினால் நிறைத்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இந்த அற்புதமான இந்த தகப்பனை இந்த வேளையிலும் அருமையான தகப்பனை அடியனுடைய இருதயத்திலே இந்த காரியத்தை தகப்பனை வைத்து, ஆண்டவரே, இது எவர்களுக்கு சென்று அடைய சித்தமாக இருக்கிறீரோ ஆண்டவரே, அவர்கள் சென்றடைய அவர்களுக்கு செல்லவும் அவர்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெறவும் ஆண்டவரே, அந்த நாளிலே தகப்பனை மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குது என்று சொல்லி ஆண்டவரே, நீ தாமே உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கு இந்த சுவிசேஷத்தை அறிவிக்க சொன்னவர். இப்போது மனம் திரும்பி வானத்தையும் பூமியும் அதில் உள்ளவற்றை உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் ஒருவரே என்று அறிந்து, கர்த்தராகிய இயேசுவே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று அறிந்து இந்நாள் முதற்கொண்டு கர்த்தாவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துக்கே ஆராதனை செய்து உம்மையை மகிமைப்படுத்த எங்கள் தேவனை இந்த செய்தியை கேட்கிற இந்த சத்தத்தை கேட்கிற யாவருக்கும் உதவி செய்ய வேண்டும்படியாக இயேசு கிறிஸ்து நாமத்தை வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.